ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ருத்ராஜ் கைக்வாடுக்கு இந்திய அணியில் ரொம்ப அநியாயம் நடக்குது. அவர் ஏன் எந்த ஸ்குவாட்லையும் எடுக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டின் லெஜெண்டரி பிளேயரான Cheeka வந்து கொஞ்சம் ருத்ராஜ் கைக்வாடுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டோங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Cheeka அவர் வந்து ஒரு லெஜெண்டரி பிளேயர், முன்னாள் செலக்டர் கூட இந்திய டீமுக்கு இருந்தார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏன் ஸ்ரீலங்கா டூரில் ஓடிஐலையும் T20லையும் ஏன் கைக்வாடை எடுக்கல? கண்டிப்பாக ஒரு நல்ல பிளேயர், நல்ல டேலண்ட் காமிச்சிட்டு வந்துட்டுருக்காரு. ஜிம்பாப்வே டூரில் கூட சூப்பராக பண்ணார். பட் அவருக்கான வாய்ப்பு ஏன் மறுக்குது இந்திய அணியில் தெரியல. ஏன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் விளையாடுறதுனால, தோனிக்கு விளையாடுறதுனால அவருக்கு வாய்ப்பு மறுக்குதா அப்படின்னு சொல்லிட்டு சராமாரியாக கேள்வி கேட்டிருக்காரு. அவர் வாய்ப்பு கண்டினியூ ஆகலாம், கண்டிப்பாக நாங்கள் கண்டிப்பாக பெரிய ஒரு எதிர்ப்பை நாங்கள் தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு Cheeka வந்து இப்போது ஒரு ப்ரெஸ் மீட்டில் ரீசெண்டாக பேசியிருக்காரு. அவர் பேசுறது கரெக்டு தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போது T20 squad விட்டாங்க ஸ்ரீலங்காவுக்கு ஆப்போசிட்டாக, அடுத்த வாரம் நடக்க போகுது. அதில் ரொம்ப எதிர்பார்த்துருந்த ஹர்திக் பாண்டியா கேப்டனாக இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் தான் கேப்டன் சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் ஓகே. ஆனால் ரொம்ப எதிர்பார்த்த நம்ம கைக்வாட் எடுக்கல. சுஷ்மன் கில் கேட்டால் வைஸ் கேப்டன்ன்றாங்க. என்னங்க இப்போ வந்த பையனெல்லாம் தூக்கின்னு போய் கேப்டன் வைஸ் கேப்டன் போட்டு ரொம்ப இந்திய அணி என்னன்னு தெரில, பெரிய பாலிடிக்ஸ் என்ன நடக்குதான்னு தெரில. ஏன்னா Ruturaj Gaikwad பயங்கரமாக ஆவரேஜ் இருக்குது. T20 இந்த IPL கூட பார்த்தீங்கன்னா லீடிங் ஆரஞ்சு கேப்பு டாப் 5ல லீடிங் ரன் ஸ்கோரராக இருந்தார். நிறைய கெப்பாசிட்டி இருக்குது. இந்த ஜிம்பாப்வே டூரில் கூட சூப்பராக விளையாடினார். நல்லா ஆடுற பிளேயர் ஏன் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னு தெரியல. அட்லீஸ்ட் T20லாச்சும் எடுத்துருக்கலாம். அடுத்த விராட் கோலி அவர் தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் அவருக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இந்திய அணியில் கிளியராக தெரியுது, இப்போ மறுக்குது. ஏன்னா ஜிம்பாப்வே டூரில் அவர் ஃபைனல் T20 கூட இறக்கல. ரிங்கு சிங்க்கும் அப்புறம் ரியான் பராக்கு சொல்லிட்டு வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. அதற்காண்டி விளையாண்டுருந்தாருன்னா கண்டிப்பாக ஒரு மேன் ஆஃப் the series வாங்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருந்துச்சு. பட் அவங்கள சதி பண்ணி தான் அவரை இப்போதைக்கு ட்ரா பண்ணுறாங்க தான் நினைக்கிறேன். ஏன்னா நல்ல ஒரு பேட்ஸ்மேனுங்க, கண்டிப்பாக ஃப்யூச்சர் பயங்கரமாக இருக்குது. அவர் ஃப்யூச்சர் தயவு செஞ்சு கெடுத்துட்டாங்க தான், கெடுத்துடாதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா டேலண்டான பிளேயர். அதனால் கண்டிப்பாக கௌதம் கம்பீர் இந்த மாதிரி பண்ணுவார்னு நினச்சி பார்க்கலாம். ஏன்னா தலைமை பயிற்சியாளரான முதல் தோரண சீரீஸ் இப்போ தான் பண்ணுறாரு. ஆனால் அவர் ஏன் தான் Ruturaj Gaikwad எடுக்கலன்னு தெரியல. ஒருவேளை தோனிக்கே நம்ம Ruturaj Gaikwad வளர்ந்து வந்தனால தோனிக்கும் கம்பீருக்கும் ஆல்ரெடி ஆகாது. அதனால் என்னமோன்னு தெரியல, Ruturaj Gaikwad எடுக்கலையான்னு என்னன்னு தெரியல. அது என்னன்னு பர்சனல் ரீசனாக கூட இருக்கலாம். அதனால் நம்ம கைக்வாட் எடுக்காத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.